நமது S V P நேயர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வியாழக்கிழமை காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் பொங்கல் பானை வைத்தால் மிக மிக சிறந்ததாகும் சிறந்ததாகும். இந்த பொங்கல் பானை குளிகை நேரத்தில் வைத்தால் சுப காரியங்கள் அனைத்தும் திரும்ப திரும்ப நல்ல முறையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது, ஐதீகமும் உள்ளது. இதனை தொடர்ந்து நல்ல நேரம், அதாவது பத்து மணி முதல் பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை நல்ல நேரம் இருக்குது. மாலையில் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது வரை நல்ல நேரம் இருக்குது. இந்த கிராமத்தில் உள்ள மக்களும் சரி, நகரத்தில் உள்ள மக்களும் சரி, சூரிய பகவானுக்கு படைக்கும் பொழுது இந்த குளிகை நேரத்தில் பொங்கல் பானை வைத்து வைப்பது மிக மிக சிறந்ததாகும். இந்த காலை நேரத்தில் ஒன்பது மணி முதல் தொடர்ந்து பனிரெண்டு மணி வரை நல்ல சுப ஓரைகளாக உள்ளது. இந்த ஓரைகள் அதாவது ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை. இந்த மணிக்குள் நாமளது பொங்கல் பானை வைப்பது மிக சிறந்ததாகும். ஒரு மணி முதல் ஒன்று முப்பது வரை குரு ஓரை இருக்குது. அதனால் கிராமத்தில் உள்ளவர்கள் காலையில் ஒம்பது மணிக்கு பானை வைத்தால் அந்த ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை குரு ஓரைக்குள் சாமி வழிபாடு ப படைத்துவிட வேண்டும். ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை எக்காரணத்தை கொண்டும் சாமிக்கு படைக்கக்கூடாது. அது ராகு கால நேரம். அதாவது அன்று காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை யமகண்டம் இருக்குது. அதனால் நம்ம எந்த செயலும் செய்ய வேணாம். நம்ம குளிக்கிறது, சுத்தமாக இருக்கிறது, அது மாதிரி வேலைகளை செய்துவிட வேண்டும். திரும்பவும் சொல்கிறோம், பொங்கல் பானை வைப்பதற்கு உகந்த நேரம் குளிகை நேரத்தில் பொங்கல் பானை வைத்தீர்களானால் ஒன்று முப்பது மணி வரைக்குள் நாம் சாமிக்கு சூரிய பகவானுக்கு படைத்து விட வேண்டும். அது சால சிறந்ததாகும். நன்றி, வணக்கம். உடனே நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.